வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. 2024ஆம் ஆண்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தனுசு ராசியை பொறுத்தவரை 3ல சனி இருக்கக்கூடிய அமைப்பு. இது சனிக்கு உகந்த இடம், ஒரு நல்ல அமைப்பு. குரு 5ல இருக்காரா, குருவுக்கும் உகந்த இடம். அடுத்து அதோட 10ல ஒரு பாவ கிரகமாக இருக்கணும்ன்றது போல 10ல கேது இருக்காரு. 4ல உள்ள ராகு சற்று சாதகம் இல்லை. இருந்தாலும் இந்த வருடம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை அதே போல மேன்மைகளை தரக்கூடிய வருடமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்கும் தனுசு ராசிக்கு. காரணம், இந்த வருடக்கோள்கள் எல்லாம் சற்று சாதகமாக இருப்பது பெரிய ஒரு நல்ல ஒரு நிலை. அது பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். குறிப்பாக வேலையில பெரிய முன்னேற்றம் உண்டு. வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய அமைப்பு உண்டு. புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். தொழிலில் முதலீடுகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு. போட்ட முதலீடு லாபமாக மாறக்கூடிய நேரம். கூட்டுத் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாகக்கூடிய ஒரு நிலை. வேலை இல்லாதவர்கள் அவருக்கு இந்த வருடம் வேலை கிடைக்கும். அதோடு வேலையில் இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாகவே இடமாற்றம் அமையும். ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் சொல்லக்கூடிய இந்த வேலையில வேலை முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த வருடம் குருபலனும் சற்று சாதகமாக இருக்கிறதுனால இந்த வருடத்துடைய முற்பகுதி உங்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடும். திருமணத்துக்கு தகுந்த வரன் அமையும். குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தடை இருக்கிறவர்களுக்கு, தாமதம் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதோடு வீட்டில் சுபகாரியங்கள் மற்றவர்களுக்கு, சகோதரர்களுக்கோ சகோதரிகளுக்கோ அல்லது குழந்தைகளுக்கோ நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறக்கூடிய வருடமாக இருக்கும். வீடு நிலபலன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் சுமூகமாகும். புதிதாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுக்கு வரவேண்டிய பணமும் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த வருடம் 1க்கும் 4 கூடியவராக இருக்கக்கூடிய குரு உங்க ராசிக்கு ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு, லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, வீடு வாகனம் வண்டி வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது அதை பழுது நீக்கக்கூடியது, அல்லது அதை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம், இஷ்ட தெய்வத்துடைய வழிபாட்டிலையும் ஆர்வம் அதிகரிக்கும். அங்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. கடந்த சில வருடங்களைப் போல இல்லாமல் இந்த வருடங்கள்ல உங்களுக்கு மற்றவர்களோட தயவு இல்லாமல் தானாக முன்னேறி வரக்கூடிய அளவுக்கு ஒரு மனோதைரியமும் ஒரு புத்துணர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்க்கக்கூடிய அந்த குருவானவர் ராசியை பார்க்கிறார். ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடியது வெற்றிகள் அதிகரிக்கும். வெற்றியுடைய அளவீடுகள் அதிகரிக்கும். கடந்த வருடத்தை விட எடுக்கக்கூடிய பல காரியங்களில் வெற்றி எளிதாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு இந்த குருவுடைய அமைப்பானது 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும்போது நீண்ட தூர பயணங்களால் நன்மை இருக்கு. அது வெளிநாட்டுக்கு சென்று வரலாம், அல்லது தீர்த்த யாத்திரைகள் சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆன்மீக சுற்றுலாத்தலங்கள் செய்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்துல உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால சில ஆதாயங்கள் உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாக இருக்கு. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சுமூகமான ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு.
இந்த வருடத்துல குரு மே மாதத்துக்கு பிறகு மாறுறாரு, அதனால எதுவும் பாதிப்பு உண்டானா? நிச்சயமா இருக்கு. அது எந்தெந்த விஷயம்னா உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம். அதாவது 2024 மே மாதம் அதன் பிறகு இந்த வருடத்துடைய இறுதி வரைக்கும் நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமா இருக்கணும்னா உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. சிலருக்கு கடன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதையும் சற்று கவனமாக பார்த்து வாங்கிக் கொள்வது சிறப்பு. எதிரிகள் சில உருவாகி அது பிரச்சனையை தருவார்கள். அதே வேளையில மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால அதை நீங்கள் வென்று எடுத்துடலாம். அதில் வென்று அதிலிருந்து வெளியேறி வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளையும் புதிய வாய்ப்புகளையும் புதிய புதிய ஐடியாக்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் அதில் வெற்றி தரக்கூடிய வருடமாக இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு வருடமாக இருக்கிறதுனால இந்த வருடத்தை நீங்கள் நல்ல முயற்சிகளை செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.